நண்பர்கள் வணக்கம். இன்னும் விருப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலையில் ஒரு கைக்கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கடைப்பல் முளைப்பு இரண்டாவது ஈத்து மாடுங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கை கறவையாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துக்கிட்டு இருக்குங்க. கண்ணு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 1.5 மாதம் தான் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது. ஜெர்சி கிராஸில் ஒரு கை அடக்கமான மாடுங்க. நல்லா மடிசெட் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை காலையில் ஒரு 4 லிட்டர் கறவையும் மாலையில் ஒரு 3 லிட்டர் கறவையும் கறந்துட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு 7 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் கறந்து பார்த்து இரண்டு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணியே வாங்கிட்டு வரலாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு கை கறவை மாடு வேணும், ஒரு 7 லிட்டர் கறவைக்கு அந்த மாதிரி கேரண்டியாக இருக்கணும், ஒரு சுத்த செவலையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 25,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்துக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தான் வந்து விற்பனைக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு வேறு டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்ற பட்சத்தில் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற விலையிலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொன்னாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.